உலகம் முழுவதும் மொழிபெயர்க்க ஒரு செல்போன் போதும். அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பேச்சு. திண்டுக்கல் தனியார் கல்லூரியில் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் மாணவ மாணவிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் சரவணன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சுப்ரீம் கோர்ட் மத்திய அரசு கொண்டு வந்ததுதான் ஆர்டி சட்டம். சாதாரண குடும்பத்தில் உள்ள பிள்ளைகளும் தனியார் பள்ளியில் படிப்பதற்காக இருபத்தைந்து சதவீதம் இடம் கொடுக்க வேண்டும் என கொண்டுவரப்பட்ட சட்டம்தான் இது. அதில் யாரும் தலையிட முடியாது. ஆண்டுதோறும் அரசு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறது. மும்மொழி கொள்கை என்பது நமக்கு தேவையில்லாதது. திமுகவினர் நிறுவன தலைவர் அண்ணா அன்றே இருமொழி கொள்கை போதுமானது என்று சொல்லியிருக்கிறார். உலகம் முழுவதும் இரண்டு மொழியை வைத்து சுற்றி வருகிறார்கள். இதுவே போதுமானது என்று சொன்னால் மூன்றாவது மொழி கற்கக்கொள்வது தவறு கிடையாது என்கிறார்கள். தேர்வில் அனைத்து மொழிகளும் தேர்ச்சி பெற்றும் மூன்றாவது மொழியில் தேர்ச்சி பெறவில்லை என்றால் மீண்டும் அதே வகுப்பை தான் தொடர வேண்டும். ஆகவே திணிக்க வேண்டாம் என்று தான் சொல்கிறோம். எங்களுக்கு தேவை என்றால் பார்த்து கொள்கிறோம். அறிவுதான் முக்கியம். ஒரு செல்போன் போதும். எந்த நாட்டுக்கு சென்றாலும் அந்த மொழியை கூகுளில் மொழிபெயர்த்து தெரிந்து கொள்ளலாம் என்று கூறினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் பழனி சட்டமன்ற உறுப்பினர் I P Senthilkumar, Vedasandur சட்டமன்ற உறுப்பினர் காந்திராஜன் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகள், மாணவ மாணவியர் என பலரும் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.
இருபதாயிரம் மாணவர்களோடு நேரடியாக காணொலி காட்சி மூலமாக கலந்துரையாடி அவர்களையெல்லாம் ஊக்கப்படுத்தும் பணியானது நடத்தப்பட்டது சார். அனைத்து மாணவர்களையும் உயர்கல்வியில் சேர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிறப்பு குறைதீர்க்கும் முகாம்கள் நடத்தப்பட்டு திண்டுக்கல் மாவட்டத்தில் முதன்முறையாக திண்டுக்கல் கல்வி அறக்கட்டளை என்ற ஒரு அமைப்பு உருவாக்கப்பட்டு தன்னார்வ அமைப்பு மற்றும் தனிநபர்கள் மூலமாக சுமார் நூத்தி பதினோரு மாணவ மாணவியர்கள், இரு பெற்றோர்களையும் இருந்த மாணவர்கள், ஒரு பெற்றோரை இருந்த மாணவர்கள், மாற்றுத்திறனாளி குழந்தைகள் உட்பட சுமார் நூத்தி பதினோரு மாணவ மாணவர்களுக்கு மாண்புமிகு முதல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய அறிவுறுத்தலின் பேரில் அவர்கள் அனைவருமே உயர்வுக்கு கட்டாயம் படிக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு.
நம்முடைய ஸ்னாஸ்க்கான இந்த ரிப்போர்ட் வந்திருக்குது, உங்களுக்கே தெரியும். ஸ்னாஸோட சாம்பிள் இங்கே பேசியது போல் இது வந்து இங்கே ஒன்றும் அங்கே ஒன்றும் எடுக்கல. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் அனைத்து பள்ளியிலும் ஏறத்தாழ ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரத்தி முந்நூற்றி நாற்பது சாம்பிள்ஸ், மிகப்பெரிய சாம்பிள். நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நமக்காக இந்த அசஸ்மெண்ட்டை செஞ்சு கொடுத்துருக்காங்க. நான் நம்முடைய டீச்சர்ஸ் நம்ம வைக்கிற வேண்டுகோள், குழந்தைங்களை நாம தான் பார்த்து பார்த்து செதுக்கி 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 நம்ம கொண்டு வர வேண்டும். ஃபஸ்ட்டு உள்ளே நுழையக்கூடிய குழந்தைங்களுக்கு ஒரு எழுத்தை முதல்ல நம்ம சொல்லித்தரோம். நம்ம பிறகு எழுத்துக்கெல்லாம் சேர்ந்து அதை சொற்களாக நாம் சொல்லித் தருகிறோம். அதன் பிறகு என்ன மாதிரியான விகுதிகளை எல்லாம் புகுத்த வேண்டும் என்று புகுத்தி அதை அர்த்தமுள்ள வாக்கியமாக நாம் வந்து மாற்றுகிறோம்.
காட்டுகிறோம். மூணாம் வகுப்பு படித்ததை என்ன படிக்க வேண்டுமோ அதை படித்து விட்டு பிறகுதான் அந்த கற்றல் அடைவோடு தான் நான்காம் வகுப்பு அந்த குழந்தைகள் போகிறதா அப்படிங்கிறத உறுதிப்படுத்த போகிறோமா? அதை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நடந்தது தான் இந்த ஸ்லாஸ் அப்படிங்கிறது. அந்த சின்ன உலகம் என்று நான் சொல்லும் பொழுது தங்களை அறியாமல் அந்த அந்த டீச்சர்ஸ்க்குன்னு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பயம், ஒரு அச்ச உணர்வு அப்படிங்கிறது சமீபத்தில் சொல்லப்பட்ட இந்த டெட்டு. டெட்டை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். நாங்கள் நீங்கள் பிள்ளைகளை மட்டும் நீங்கள் பாருங்கள். எங்களுடைய மாணவ செல்வங்கள், எங்களுடைய பிள்ளைங்களை பார்த்துக்க உங்களை நாங்கள் பார்த்துக்க மாட்டோமா? அது சார்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் முடிவெடுப்பார். அது எப்படி ஒரு டீச்சர் கூட விட்டு போகாமல் எல்லாத்தையும் எப்படி உள்ளே அழைச்சிக்கணுங்கிறது அது எங்களுக்கு தெரியும், அதை நாங்கள் பார்த்துக்கிறோம். பட் பீயிங் the teacher, நம்மளுடைய ஃபோக்கஸ் அப்படிங்கிறது இந்த வருகின்ற அடுத்த ஸ்லாஸ்க்கு நாம் நம்ம நம்ம பிள்ளைங்களை தயார்படுத்த போகிறோம். அது சார்ந்து நம்ம என்னென்னலாம் முயற்சிகள் செய்ய போகிறோம், முன்னெடுப்புகள் எடுக்க போகிறோம் நீங்கள் பார்க்க வேண்டும். பீயிங் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏன்னா இவ்வளோ டீட்டெயிலாக இந்த வரைக்கும் நான் எந்த மாவட்டத்திலையும் பார்க்கல. நம்முடைய திண்டுக்கல் மாவட்டத்தை சார்ந்திருக்கும் நீங்கள் ஒரு தயார் நிலையில் இருக்கிறதை பார்க்கும்போது I am really happy. So அடுத்த முறை நான் இந்த மாதிரி ஸ்லாஸ் ரிவ்யூக்கு நான் வரும்பொழுது நாம் அந்த திண்டுக்கல் மாவட்டத்தை உதாரணமாக சொல்லி மற்ற மாவட்டத்தையும் நான் சொல்லிட வேண்டும். திண்டுக்கல் மாவட்டம் எவ்வளோ முன்னேற்றிருக்காங்க தெரியுமா, கிளாஸை மட்டும் இல்லை பொதுத் தேர்வில் முன்னேறியிருக்கிறார்கள் என்று நாம் சொல்லிட வேண்டும். ஸோ அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாடு முதலமைச்சர் நினைச்சு பாருங்க, தன்னுடைய இரு கண்களில் ஒரு கண்களாக நம்ம பார்க்குறாங்க. ஸோ நம்மை அப்படி பார்க்கும்பொழுது நாம் எப்படி நாம் தயார்படுத்திக்கிறோம், நமக்கு ஒதுக்கக்கூடிய நிதியிலிருந்து சொல்கிறேன் நான் எவ்வளோ.